முதல்ல யாருன்னு பாத்தீங்கன்னா திரு TR Balu அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முந்தா நாள் தோன்றிய ஒரு கட்சியோட விமர்சனத்துக்குலாம் என்னால பதில் சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அப்போ வேணா இன்னும் ஒரு 100 வருஷம் கழிச்சு தான் அவர்கிட்டலாம் கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். கேள்வி என்னன்றதை உள்வாங்கி அதுக்கான பதில் வந்து கொடுக்கணும் இல்லையா? இவர்கள் யாரு? அப்போ அந்த தலைவர் தளபதி அவர்கள் சொன்ன மாதிரி குறுநில மன்னர்களாக தான் இருக்கிறாரு, பண்ணையாராக தான் இருக்கிறாரு.
திமுகவை அழிக்கவே முடியாது, இந்த ஆட்சியை அகற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி தலைவர் விஜய் அவர்கள் திமுகவை 2026ல ஒழிக்கிறது தான் முதல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம நேரத்துல இவருடைய இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இவர் அண்ணா திமுகல இருந்தவர். இன்னைக்கு திராவிடத்தை பத்தியும் திமுகவை பத்தி கழுவி கழுவி ஊத்துனவர் தான் இந்த சேகர் பாபு. இன்னைக்கு பதவிக்காகவும் பணத்துக்காகவும் இன்னைக்கு வந்து இப்ப இங்க சட்டமன்ற உறுப்பினருக்காகவும் வந்து சேர்ந்துகிட்டு இருக்கிறவர் தான் அரசு.
இல்ல அதான் கேக்குறேன், அரசியல்வாதிங்க புலம்புறது.
இல்லப்பா, நான் என்ன கேட்கிறேன், அரசியல்ல இருக்கிறவங்க செய்யட்டும். அரசியலா இருந்து கட்சியா இருந்து இந்த பவர் ஸ்டார் இந்த 5 வருஷத்துல 10 வருஷத்துல இல்ல கடைசி இந்த ஒரு மாசத்துல என்ன அரசியல் பண்ணிட்டாரு? ஆனா பவர் ஸ்டார் பேசலாம், ஏன்னா பேச வைக்கப்படுது. ஏன்னா பாவம் அவரே ரொம்ப வறுமையில தான் இருக்கிறாரு. ஏன்னா காசு கொடுத்தா எதை வேணா பேசுவாரு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஜல்லிக்கட்டு ஜலீல் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
தமிழக வெற்றி கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. அதுல பல வகையான ஒரு விமர்சனங்களை ஆளும் கட்சி குறித்தும் மத்திய அரசு குறித்தும் தலைவர் திரு விஜய் அவர்கள் முன் வச்சிருந்தாங்க. அந்த விமர்சனங்களுக்கு பல தரப்பினரும் பதிலடியும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா திமுகவுல இருக்க பல அமைச்சர்கள் பதிலடி கொடுத்துட்டு இருந்தாங்க. முதல்ல யாருன்னு பாத்தீங்கன்னா திரு TR Balu அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முந்தா நாள் தோன்றிய ஒரு கட்சியோட விமர்சனத்துக்குலாம் என்னால பதில் சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
அப்போ வேணா இன்னும் ஒரு 100 வருஷம் கழிச்சு தான் அவர்கிட்டலாம் கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். கேள்வி என்னன்றதை உள்வாங்கி அதுக்கான பதில் வந்து கொடுக்கணும் இல்லையா? இவர்கள் யாரு? அப்போ அந்த தலைவர் தளபதி அவர்கள் சொன்ன மாதிரி குறுநில மன்னர்களாக தான் இருக்கிறாரு, பண்ணையாராக தான் இருக்கிறாரு. உங்களை மக்கள் கேள்வி கேட்குறாங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேலே உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. நாங்கள் நேற்று இப்போ வந்துதான், முந்தா நாள் வந்துதா, அதுக்கு முந்தின நாள் வந்துதான்றதெல்லாம் முக்கியம் இல்லை. என்ன பேசுகிறாங்க, யார் பேசுகிறாங்க, எப்படிப்பட்ட மக்களினுடைய ஆதரவுகள் இன்னைக்கு எப்படி இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும் இல்லையா? அதையெல்லாம் எடுத்துக்காம அவர் முந்தா நாள் அப்போ யாருக்கு பதில் சொல்லுவார் அவரு?
இறந்து போன பெரியாரையும் அண்ணாவையும் கூட்டிகிட்டு வந்தான் கேள்வி கேட்கணுமா அவர்கிட்ட? இதை தான் மன்னருடைய போக்கு, அராஜக போக்குன்னு சொல்றாரு. மக்களை மதிக்க தெரியல உங்களுக்கு, புரியுதுங்களா? மக்களை மதிக்கிறதுக்கு அவரு மக்களினுடைய பிரச்சனையை பேசுறாரு. அது உங்களை எரிச்சலும் ஆத்திரம் மூட்டுதுன்னா அவர் உண்மையை பேசுறாருன்னு தானே அர்த்தம். மன்னராட்சின்றாரு, குடும்ப அரசியல்ன்றாரு. அதை பேசுறதுக்கு இவருக்கு யோகியதை கிடையாது. இவரு அங்கே இருக்கும்போது மத்திய அமைச்சரா இவர் ஆயிடுவாரு, இங்கே இருக்கும்போது அவர் மகன் ஆயிடுவாப்புல. இன்னைக்கு அவர் எம்பி, அவருடைய மகன் வந்து சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், எல்லாம் நீங்களே அனுபவிப்பீங்களா? அப்போ சாமானியவனுக்கான நிலை என்ன? இது சாமானியவருக்கான கட்சி, மக்கள் கட்சி. மக்கள் அந்த பக்கம் நிற்கிறாங்க, மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க. மூன்றாவதா இவர்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி ஆண்ட காலகட்டத்தில் இன்னைக்கு அத்தனை குறைபாடுகளுமே இரு கட்சிகளை தான் சாரும். வேற யாரையுமே குறை சொல்ல முடியாது. நாங்க இதை செஞ்சோம், இன்னைக்கு மக்களை கையேந்த வச்சிருக்கீங்களேன்னு கேட்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல, இரு கட்சிகள் சாரம் அப்படின்னு நீங்க சொல்றது மாநிலத்துல ஆண்ட இரு கட்சிகளா இல்ல மாநில மத்திய அரசு சொல்றீங்களா?
மாநிலத்துல நீங்க சரியா இருந்தா மத்தியில அவங்க சரியா இருந்திருப்பாங்க இல்லையா? இவ்வளோ நாளாக காங்கிரஸை வச்சு இப்போ இது பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ பிஜேபியை வச்சு ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ பிஜேபி உங்களுக்கு ஒத்து வரலை அப்படின்னா மாநிலத்தினுடைய ஆட்சியை நடத்துறதுக்கான ஒரு செயல் திட்டத்தை நீங்கள் உருவாக்கியிருக்கணும், அதை கொடுக்கணும். நீங்கள் இருக்கக்கூடிய எதையுமே வந்து திட்டங்களை வந்து சரியாக செயல்படுத்தலைல்ல. இருக்கக்கூடியது அத்தனையுமே இன்னைக்கு எப்படி இருக்குது, சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது, இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? மத்திய அரசாங்கம் நிதி தரல, அதை பண்ணலை, இதை பண்ணலாம். மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி எதுக்கானது? அது வந்து சமஸ்கிருத கல்வியை கொண்டு வரத்துக்கான நிதியை தானே அவங்க நிறுத்தியிருக்காங்க. இதை மக்கள்கிட்ட காட்டி ஏன் ஒரு பெரிய பிம்பத்தை கல்விக்கு நிதி கொடுக்கலன்ற மாதிரி ஒரு போக்கை ஏன் கொண்டு வரீங்க? அப்போது நாங்கள் எதுக்கு பண்ண முடியாது, அதுக்கு பண்ண முடியாது. ஆனால் மகளிருக்கு உதவித்தொகை இரு மடங்காக இப்போ எங்கேருந்து வருது? உங்களுக்கு பொங்கலுக்கு உதவித்தொகை கொடுக்க முடியாது, மகளிருக்கு இப்போ கொடுப்போம். இதெல்லாம் மக்களை,
இது தேர்தலை குறிவைக்கிற பட்ஜெட் இல்லைங்களா சார்?
ஆமாம், மக்கள்லாம் இப்போ இன்னைக்கு இப்போ மக்கள் எல்லாத்தையும் நீங்கள் கொடுக்குற அத்தனையும் வாங்குவாங்க, புரியுதுங்களா? கொடுக்கலனாலும் கேட்க மாட்டாங்க. மக்கள் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் அரசு ஊழியர்கள்ல இருந்து எல்லாரும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன யாருமே படிக்கக்கூடிய இதோ இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு பையனுக்கு 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பையனுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. தலையில் அடிபட்டு அவனுக்கு பெரிய ஒரு அறுவை சிகிச்சை நடந்திருக்குது. உயிர் பொழைச்சி வந்திருக்கிறது மிகப்பெரிய கடினமாக இருக்குது.
இல்ல, அடிச்சதே அந்த அரசு பள்ளியை சேர்ந்த ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லுங்க.
அதை தான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு என்ன, நீங்கள் இப்போ என்ன ஆசிரியர்களுக்கு நீங்கள் முறையான கவுன்சிலிங் கொடுக்குறீங்களா? எப்பேற்பட்ட ஆசிரியர் அங்கே இருக்கிறாரு, அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு கல்வித்துறையில் இருக்கக்கூடிய இவர் அன்பில் மகேஷ் அதுக்கான நேரத்தை ஒதுக்கணும். நண்பர் பின்னாடியும் முதல்வர் பின்னாடியுமே ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு அவருக்கு நேரம் சரியாக இருக்குது. அப்போ இருக்கக்கூடியதெல்லாம் பார்க்குற நீங்கள் சட்டமன்றத்தில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து நீங்கள் சரியாக பதில் சொல்லிட்டீங்கன்னா ஆட்சி நல்லா நடந்துருச்சுன்னு அர்த்தமா? அப்போ உங்களுடைய துறையில் இன்னைக்கு எத்தனை எத்தனை ஓட்டைகள் இருக்குது, அதை ஏன் பேச மாட்டீங்க? அதை பேசுனா அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்கும்.
மற்ற மாநிலங்களை ஒப்பிடுங்கன்றாங்க. அப்ப நடக்கக்கூடியதை தவறுகளை எடுத்துக்க மாட்டீங்க.
இப்போ விழுப்புரத்துல பாதிக்கப்பட்ட அந்த மாணவனுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பா நீங்க ஏதாவது உதவி செய்யலான்னு ஒரு திட்டத்துல இருக்கீங்களா சார்?
அவனுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கணுன்றது தான் எங்களுடைய எண்ணம். சம்பந்தப்பட்ட எங்களுடைய கட்சியினுடைய விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த தோழர்களை உடனடியாக அறிவுறுத்தப்பட்டு உடனடியாக அங்கே போய் சந்தித்து பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க. எங்களால் என்ன உதவி தேவைப்படுதோ முதல்ல இதுக்கு யார் பாதிப்புக்கு நிவாரணம் கொடுக்கணும்?
அரசாங்கம் தான்.
அரசாங்கம் தான் கொடுக்கணும். அதற்கான அழுத்தத்தில் தமிழக வெற்றி கழகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தருதுன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி கிடையாது. இப்போ ஆரம்பிக்கப்பட்ட எதிர்கட்சியை போன்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு கட்சி, புரியுதுங்களா? இது எதிர்க்கெல்லாம் எதிர்வினை ஆற்றணுமோ அதற்கெல்லாம் தயங்காம எதிர்வினை ஆற்றிக்கிட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா அறநிலையத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய திரு சேகர் பாபு அவர்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த சக்தியாலும் வந்து திமுகவை அழிக்கவே முடியாது, இந்த ஆட்சியை அகற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி தலைவர் விஜய் அவர்கள் திமுகவை 2026 ஒழிக்கிறது தான் முதல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம நேரத்துல இவருடைய இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது தலைகணம் பிடிச்சு பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா? எந்த சக்தியாலும் அழிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? எந்த சக்தி அழிக்குதுன்றதை பொறுத்திருந்து பாருங்க. மக்கள் சக்தி, ஜனநாயக சக்தின்றது மிகப்பெரிய ஒரு சக்தி. அதுக்கு முன்னாடியெல்லாம் இவங்க சும்மா ஏற்கனவே எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல 3 முறை மண்டி போட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்ததெல்லாம் மறந்துட்டாரா சேகர் பாபு? அதுக்கப்புறம் இவர் அண்ணா திமுகல இருந்தவர். இன்னைக்கு திராவிடத்தை பத்தியும் திமுகவை பத்தி கழுவி கழுவி ஊத்துனவர் தான் இந்த சேகர் பாபு. இன்னைக்கு பதவிக்காகவும் பணத்துக்காகவும் இன்னைக்கு வந்து இப்ப இங்க சட்டமன்ற உறுப்பினருக்காகவும் வந்து சேர்ந்துகிட்டு இருக்கிறவர் தான். அரசியலுடைய அனாதையாக்கப்பட்டாரான்னு நக்கீரன்ல தலையங்கமே போட்டாங்க. அந்த அம்மா இவரை வந்து எதுவுமே கண்டுக்கலன்னு உடனே அங்க ஸ்ரீவாரி கல்யாண மண்டபத்துல மிகப்பெரிய பொதுக்குழுல கூட இவருக்கு அனுமதி இல்லை, வெளியில நின்றுகிட்டு இருந்தாரு. அரசியல் அனாதையாக்கப்பட்டாரா சேகர் பாபுன்னு போட்டாங்க. அரசியலை பத்தி தெரியாதவர்கிட்ட அவர் பேசணும், புரியுதுங்களா? இவர் வந்து இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறார் பாருங்க, எந்த சக்தியாலும் எந்த சக்தியும் மாற்ற முடியாத அளவுக்கு நீங்க என்ன பெரிய எஃகு கோட்டையா, நீங்க என்ன கடவுளான்னு கேட்கிறேன். மக்கள் சக்தி, ஜனநாயக சக்தி இன்னைக்கு ஒன்று திரண்டுகிட்டு இருக்குது. நீங்க அதையெல்லாம் துச்சமான நம்பி இருக்கக்கூடிய பணத்தை வச்சு விலைக்கு வாங்கிடலான்றத ஒரு மாய கோட்டையை கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய தமிழக முதல்வருக்கு நீங்க தவறான கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக ஒருபோதும் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துராது தமிழகத்துல. இன்னைக்கு மக்கள் வந்து இன்னைக்கு தளபதி அவர்களுடைய பக்கத்துல நின்னுகிட்டு இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய 2026 மிகப்பெரிய தலையங்கமா மாத்தக்கூடிய நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இன்னும் வந்து எந்த சக்தியாலும் மாற்ற முடியாது, அந்த சக்தியாலும் மாற்ற முடியாதுன்னா போங்க, எதுக்கு நின்று பேட்டி கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன். உங்களுக்கு இது பெரிய விஷயம் இல்லை. இருக்கக்கூடிய எல்லாரையும் ஏன் கூவுறீங்க வாங்குற காசுக்கு மேல? முதல்வர் ஒரு பக்கம் கூவுறது, அவரு துரைமுருகன் கூவுறது, டிஆர் பாலு, இவர் PK Sekar Babu, Chakrapani, அவரு கோவி செழியனு, இருக்கக்கூடிய என்ன ஒருத்தர் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவகுமார், இப்படி லைனா துணை முதல்வர் அன்பில் மகேஷ், உங்களுக்குலாம் வேற வேலை இல்லையா? ஒருத்தர் தானே பேசினாரு. அந்த பக்கம் அண்ணாமலை அவருடைய கட்சியை சார்ந்தவங்க, எச் ராஜா, இந்த பக்கம் காங்கிரஸ் அண்ணன் திருமா அவருடைய கட்சியில இருக்கிறவங்க, இருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சியில எல்லாரையும் பேச வைக்கிறீங்க. இதனால என்ன கண்டுட்டீங்க? ஒருத்தருடைய ஒரு 14-15 நிமிட பேச்சுக்கு ஒட்டுமொத்த தமிழகம் இன்னைக்கு அதிர்வலையை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அரசியல் களம் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒன்றிய அரசு உற்று நோக்கிக்கிட்டு இருக்கு. தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்துரும்ன்றது, நாங்க 2 பேர் தான் மாறி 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 இருந்தோன்றத சரித்திரத்தினுடைய ஏட்டுல மிகப்பெரிய ஒரு புதிய வரலாறை படைக்கிறதுக்காக தளபதி அவர்கள் இன்னைக்கு களம் இறங்கி இருக்கிறாங்க. மக்கள் சக்தி மிக பின்னாடி இருக்குன்றது உளவுத்துறை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால் ஏற்படக்கூடிய பயம்தான் இவர்களுடைய கதறலுடைய வெளிப்பாடு.
இப்போ உணவு வழங்கல் துறை அமைச்சரா இருக்கக்கூடிய திரு சக்கரபாணி அவர்கள் எல்லாரும் கதறாங்க அப்படின்னு சொன்னீங்க, அந்த வரிசையில இவரும் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொன்னாலுமே அதை எல்லாத்தையும் மறுத்து அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, தமிழகத்துல ஒரு பொற்கால ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு, சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கோம், சொல்லாததை கூட நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்றாரு. இது குறித்த உங்களுடைய கருத்து?
அது உண்மைதான், ஒத்துக்கக்கூடிய விஷயம். எதிர்த்தரப்புல இருந்தாலும் அவர் சொன்னது அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி சக்கரபாணி தான். அவர் சர்க்கரையாக தான் பேசுவார். சொன்ன விஷயங்கள் எல்லாமே செஞ்சுருக்காங்க. திமுக சொன்னதை மட்டுமல்ல சொல்லாததையும் செஞ்சுருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சரிங்களா? இதுக்கு படிக்கக்கூடிய பசங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது. மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு. மதுவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க. குரூப் ரவுடிசம் சொல்லுவாங்க இல்லையா, கேங்ஸ்டர்ஸ் வந்து, ஆமாம், அது இன்னைக்கு அதிகமாக இருக்குது. வட மாநிலத்தவர்களை வச்சு இங்கே கொலை பண்ணக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துகிட்டு இருக்கு. திருட்டு பயம், வழிப்பறி ரொம்ப அதிகரிச்சிருக்கு. தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவரே இங்கே படுகொலை செய்யப்படக்கூடிய அளவுக்கு தான் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக இருக்குது. ஒரு பெண் ஓடக்கூடிய ரயிலில் பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறான்றது இங்கே இதாக இருக்குது. நம்ம 2 மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டண அளவை நாங்கள் குறியீடாக எடுத்துக்கிட்டு இருந்ததை மாற்றி மாதந்தோறும் அளவு எடுப்போன்றத ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. 4 ஆண்டுகளை கடந்து போய்கிட்டு இருக்கு, இது வரைக்கும் எடுக்கலை. சொத்து வரியை ஏற்றியாச்சு, கழிவு நீருக்கு ஏற்றியாச்சு, குடிநீர் வரி ஏற்றியாச்சு, வாகனங்களுக்கான வரிகளை அது மத்திய அரசாங்கம் ஏற்றிடுச்சுன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கான வரிகளையும் ஏற்றியாச்சு. இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே கொண்டு வந்து நாங்கள் இங்கே சேர்த்துருவோன்றதுல இன்னைக்கு தமிழகம் அரசு சொன்னதை சொல்லாததையும் செஞ்சுக்கிட்டு இருக்குன்றதை நம்ம வரவேற்கணும். அதுக்கு இதுதான் சாட்சிகளாக இருக்கு.
இல்ல, இவங்கெல்லாம் வந்து கதறாங்க கத்துறாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு எதிர்த்தரப்பு அரசியல் செய்யக்கூடியவர்கள். விஜய் வருகையால் அவர்களுடைய அரசியல் பாதிக்கப்படுது அப்படின்னு அவங்க கத்துறாங்க அப்படி சொல்லலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம திரைத்துறையில இருக்கக்கூடிய திரு பவர் ஸ்டார் அவர்களும் நிறைய விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. களத்துக்கு வாங்க, நீங்க வந்து டயலாக்லாம் பேச வேண்டாம், களத்துல வந்து பேசுங்க, 2026ல பார்ப்போம், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் குறித்து இப்படி பேசுறதெல்லாம் தவறு அப்படின்னு இவரு நிறைய விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் பெரிய அரசியல்வாதியா?
இல்ல அதான் கேக்குறேன், அரசியல்வாதிங்க புலம்புற
இல்லப்பா, நான் என்ன கேட்குறேன், அரசியல்ல இருக்கிறவங்க செய்யட்டும். அரசியலா இருந்து கட்சியா இருந்து இந்த பவர் ஸ்டார் இந்த 5 வருஷத்துல 10 வருஷத்துல இல்ல கடைசி இந்த ஒரு மாசத்துல என்ன அரசியல் பண்ணிட்டாரு அதை சொல்லணும்ல. அப்போ நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்க கருத்து பேசக்கூடாது, ஆனா பவர் ஸ்டார் பேசலாம். ஏன்னா பேச வைக்கப்படுது. ஏன்னா பாவம் அவரே ரொம்ப வறுமையில தான் இருக்கிறாரு. ஏன்னா காசு கொடுத்தா எதை வேணா பேசுவார். என்ன அவர் பெரிய ஜனநாயகவாதி, இப்போ ஒரு செக்கிழுத்த செம்மலை பவர் ஸ்டாரு. எத்தனை இது பிரச்சனைக்கு ஓடி வந்து நின்றுட்டாரு. தமிழகத்தில் நடந்த இந்த 4 ஆண்டுகள்ல எத்தனை போராட்டங்களுக்கு நின்றுட்டாரு. இதுக்கு முன்னாடி உன்னுடைய ஆட்சி காலத்துல ஒட்டுமொத்த தமிழகமே 2017க்கு அப்புறம் 22,000க்கும் மேற்பட்ட வழக்குகளும் எஃப்ஐஆர்களும் போராட்டங்களும் நடந்த தமிழகத்துல இவர் எத்தனை போராட்டங்கள்ல ஒரு போராட்டங்கள்ல நடந்தாரு. இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு யோகியதைன்னு ஒண்ணு இருக்கணும், என்ன பேசுறோன்றது இருக்கணும் இல்லைங்களா? அவர் வந்து கருத்துக்களை சொல்லலாம், அவருடைய கருத்துக்களை சொல்லலாம். நின்னா நான் எதிர்த்து நிற்பேன், இவர் அப்படியே வாங்கி அப்படியே ஸ்டாலினை போய் எதிர்த்து நில்லுங்க, அண்ணாமலையை போய் எதிர்த்து நில்லுங்க, சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கு. அப்ப பேச வைக்கிறதுக்கான ஒரு ஆள் அவர் பவர் ஸ்டார் தான், வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல, ஒரு பேச்ச ஆரம்பிக்கிற அந்த முதல்ல பாத்தீங்கன்னா திரு ஜோசப் விஜய் அவர்களே அப்படின்றாரு. இது வந்து ஒரு மத ரீதியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிற மாதிரி தானே சார்?
அவர் பேர் அதானே சொல்லிட்டு போறாங்க.
பேர் அதுதான்.
கதறீங்கல்ல, கதறீங்களா இல்லையா?
எல்லாரும் தளபதி விஜய்.
எச் ராஜா கதறிக்கிட்டு இருந்தாரு. இப்ப ஜோசப் விஜய் ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு கத்திக்கிட்டு இருந்தாரு. இவரை சொல்றீங்கல்ல, அதே மாதிரி கருணாநிதி குடும்பத்தை தெலுங்கர்கள்னு சொல்லுங்க. சொல்லுவீங்களா? சொல்லுங்க. யார் அவங்க? பேசிக்கா அவங்க தெலுங்கர்கள் தானே. டிஆர் பாலுவை சொல்லுங்க, PK Sekar பாபுவை சொல்லுங்க, இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்களை சொல்லுங்க, இருக்கக்கூடிய இன்னும் எவ்வளவோ சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க சொல்லுங்க. தெலுங்கர்கள், தெலுங்கர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லுங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது அவங்களுக்கு. இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தை தன்னுடைய தங்கைக்கு கொடுக்கப்பட்டு தங்கைக்கு ஒட்டுமொத்த நாடாரனுடைய ஓட்டுகளை எல்லாம் அப்படியே அறுவடை பண்ணிடலான்னு கொண்டு எப்படி நாடாரானாங்க கனிமொழி அக்கா? யாரோ ஒருத்தர் சும்மா ஏதோ பேசுனா, நான் என்ன கேட்குறேன், உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா பேசுங்க. அவர் ஆதாரத்தோட பேசுறாரு. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்றாரு, மக்களுக்காக வந்திருக்கேன்னு சொல்றாரு. அதை உங்களால ஏத்துக்க முடியல. எப்படி ஏத்துக்க முடியும்? இங்க இங்க அதாவது அரசியல் களத்துல இந்த மாதிரி வேடிக்கை பார்க்கிறவர்களால கூட இந்த விஷயத்தை ஏத்துக்க முடியாது. அப்ப அரசியல் களத்துல இருக்கிறவர்கள் எப்படி ஏத்துப்பாங்க? நீங்க உங்கள்கிட்ட வாய் இருக்கு, மைக் இருக்கு, பதவி இருக்கு, பணம் இருக்கு, பண்ணையார்த்தனம் இருக்கு அப்படின்றதுனால எதை வேணா பேசுவீங்களான்னு கேட்கிறேன். ஒருபோதும் உங்களுடைய பேச்சுகள் அங்கீகரிக்கப்படாது. தலைகணம் பிடிச்சி நீங்க எல்லாம் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு மக்கள் திரும்ப சவுக்கடி கொடுப்பாங்க. காத்துக்கிட்டு இருங்க 2026 வரைக்கும்.
இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.